ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக மலிவாக எப்போவுமே கிடைக்கிற ஒரு பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நம்ம வாழைப்பழம். எங்கே சந்தைக்கு போனாலும் பக்கத்து கடைக்கு போனாலும் பஸ் நிறுத்தத்தில் கூட கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான். எல்லாரும் சாப்பிட்றோம். ஆனால் அதில் இருக்கிற மருத்துவ நன்மைகள் என்னென்னு யாருக்காச்சும் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் வாழைப்பழம் இல்லாத பெட்டி கடைகளே இல்லை. இப்படி மிகவும் எளிதாக கிடைக்கிறதுனால என்னமோ தெரியல, அதோட நன்மைகள் என்னன்னு நம்மள பலருக்கு தெரியாமலே போயிடுச்சு. எளிமையான இந்த வாழைப்பழம் நம்மளோட உலகத்தில் ஒரு விசித்திரமான வித்தியாசமான பழம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? உண்மையை சொல்லப்போனால் தாவரவியல் அடிப்படையில் வாழைப்பழம் ஒரு கொட்டை இல்லாத பழம். அது மட்டும் இல்லைங்க, வாழை மரம் ஒரு மக மர வகையை சார்ந்த மரமே இல்லை. இது உலகத்தோட மிகப்பெரிய மூலிகை வகையை சார்ந்தது. ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து முதல் முதல்ல பயிரிடப்பட்ட உலகத்தோட மிக அதிகமான பழம்னா அது வாழைப்பழம் தான். நெல், கோதுமை, சோளம் இதுங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான்காவதாக வர்றது தான் நம்ம வாழைப்பழமாக இருக்குது. நம்ம உலகத்தில் ஆண்டிற்கு பத்து லட்சம் கோடி வாழைப்பழங்க சாப்பிட்டுட்ருக்கோம். அது யாருக்காவது தெரியுமா? இப்படிப்பட்ட சத்தான வாழைப்பழம் நம்ம உலகத்தில் எல்லாரோட சாப்பாட்டுக்கு பிறகும் நம்மளோட தட்டில் இடம் பிடிச்சிட்ருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பழம் ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதால உலகத்தில் மிக அதிகமாக சாப்பிட்ற ஒரு பழமாக இது மாறிட்டு வருது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து மிகுந்து காணப்படுது. நுண்ணூட்ட சத்துக்களான vitamin A, vitamin C, vitamin B six, இரும்பு சத்து, மெக்னீசியம், அப்புறம் சோடியம், இது எல்லாமே வாழைப்பழம் நமக்கு தருது. வாழைப்பழம் பல வகைப்படுது. அது என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கிராண்ட் நைன், கற்பூரவல்லி, நேந்திரன், பச்சநதன், பூவன், செவ்வாழைப்பழம், ரஸ்தாலி, ரோபஸ்டா, மலை வாழைப்பழம். ஆயுர்வேதத்தில் பொதுவாக ஆரோக்கியத்திற்கு சுத்தமான பெருங்குடல் ரொம்பவே அத்தியாவசியமாக கருதப்படுது. அதிக நார்ச்சத்து உள்ளதால் வாழைப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்துக்கொள்வதால் உடல் இயக்கம் ரொம்ப சீராக இருக்க இது உதவியாக இருக்குது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை கூட இது தடுக்குது. ஒழுங்கற்ற குடல் இயக்கம் இருக்கிறதால நம்மளோட மன ஆரோக்கியம் பாதிக்கு உள்ளாகுது. இப்படி பெருங்குடல் சுத்தமாக இருக்கிறதால நமக்கு ஏற்படுற நன்மைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இப்போ இருக்கிற உலகத்தில் பதப்படுத்தப்பட்ட உணவு முறையை எல்லாரும் அதிகம் விரும்புகிறாங்க. ஒரு நடுத்தர உணவான வாழைப்பழத்தில் தினசரி நம்ம உடலுக்கு தேவையான நார்ச்சத்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. மேலும் மலச்சிக்கலை சரி செய்யும் தன்மையும் இதில் இருக்குது. பச்சை வாழைப்பழம் இதுக்கு ரொம்பவே ஏற்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழத்தில் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படிங்கிற மாவுச்சத்து அதிகமாகவே இருக்குது. இது கரையாத நார் போல் செயல்பட்டு குடல் இயக்கத்தை சிறப்பாக வைக்குது. உங்களில் பாதி பேருக்கு வாழைப்பழம் சுவை பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அது நமக்கு சந்தோஷம் தரும் அப்படின்றது தெரியுமா? வாழைப்பழத்தில் செரோடோனின் அப்படின்ற ஒரு முக்கிய ஹார்மோன் இருக்குது. இது நம்ம வாழ்நாளில் சந்தோஷத்துக்கு தேவையான மனநிலை அப்புறம் உணர்வுகளை சமநிலையில் வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. வாழைப்பழம் வைட்டமின் பி சிக்ஸோட ஒரு சத்தான மூலமாகவும் இருக்குது. இதனால் மூளையில் இயற்கையாகவே செரடோனின் உருவாக இது வழி செய்யுது. இதனால தான் ஆய்வாளர்கள் வாரத்தில் நான்கு வாழைப்பழம் சாப்பிட்றத பரிந்துரை செய்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சிறப்பான நோய் எதிர்ப்பு அமைப்பு வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில பெரிய வித்தியாசத்தை தருது. வாழைப்பழங்கள் வந்து நுண்ணுயிர் கலந்த உணவு வகையை சேர்ந்தது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியில் நேரடி தாக்கம் ஏற்படுத்தும் குடல் நுண்ணுயிர்கள் உருவாக இது உறுதுணையாக இருக்குது. நோய் எதிர்ப்பு அமைப்பை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு போதுமான அளவு புரதச்சத்து ரொம்பவே அத்தியாவசியம்னு சொல்கிறாங்க. அமிலங்கள் மற்றும் குறைந்தது பதினோரு வைட்டமின்களும் தாது சத்துக்களும் இணைஞ்சு செயல்படுறதால தான் நோய் எதிர்ப்பு அமைப்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நடுத்தர வாழைப்பழத்தில் தினசரி சாப்பிட்டா பதினோரு ஊட்டச்சத்துக்கள், அதில் அஞ்சு இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. இரும்பு, துத்தநாகம், வைட்டமின் ஏ, செலனியம் மற்றும் புரதம். இப்படி நம்ம உடம்புக்கு தேவையான அஞ்சு ஊட்டச்சத்துக்களை இது வைத்திருக்கு. தினசரி அளவில் தேவையான பதினோரு சதவீத வைட்டமின் சி சத்தை ஒரு வாழைப்பழம் கொடுக்க முடியும். இது ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் உற்பத்தி செய்ய அவசியமானது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் அடித்தள கட்டம் அதிக அளவிலான வைட்டமின் பி சிக்ஸ் வந்து உடலில் நோய் எதிர்ப்பு திறன் செயல்பட புரதங்கள் உற்பத்தி செய்திட அவசியமாக இருக்குது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பழுத்த வாழைப்பழங்களில் சாப்பிட்றது ரொம்பவே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ரத்தத்தில் வெள்ளை அணுக்களை மேம்படுத்த பழுத்த வாழைப்பழங்கள் எட்டு மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பொட்டாசியம் நம்ம உடலில் நரம்புகள் மற்றும் தசைகளில் உள்ள செல்களுக்கு தேவையான மினரல் கனிம எலக்ட்ரோலைட் ஆகும். இது ரத்த அழுத்தத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. இதய செயல்பாடு, திரவ சமநிலையை இது ஒழுங்குபடுத்துது. பொட்டாசியம் குறைபாடு உயர் ரத்த அழுத்தம், உயர் மன அழுத்தம் உட்பட பல உடல் கோளாறுகளுக்கு ஏற்பட இது காரணமாகும். பொட்டாசியம் சத்து நிறைந்த உணவுகளான வாழைப்பழத்தை உட்கொள்றதால இரத்த அழுத்தம் குறைபடும், இருதய நோய் குறைபடும், பக்கவாதம் வராமல் தடுக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. பொட்டாசியம் சத்தை பெறுறதுக்கு வாழைப்பழம் ஒரு முக்கியமான இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். டெய்லி நம்ம பாடிக்கு தேவையான பொட்டாசியத்தில் பன்னெண்டு சதவீதம் நம்ம வாழைப்பழத்திலே இருக்குது. இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, இதய துடிப்பு சீராக இருக்க உதவுது. உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க தினமும் ஒன்றுலேருந்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. விளையாட்டு வீரர்கள் போட்டிக்கு முன் வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. இயற்கை சர்க்கரை, குளுக்கோஸ், ஃப்ருக்டோஸ், சுக்ரோஸ் உடம்புக்கு விரைவில் எரிசக்தியை தருது. வாழைப்பழத்தில் இருக்க நார்ச்சத்து குடல் செயல்பாட்டை சீராக்கும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பழம் சாப்பிட்டா குடல் நன்றாக இயங்கும். வாழைப்பழம் வயிற்றுப்புண், எரிச்சல் ஆகியவற்றிலேருந்து நம்மளை பாதுகாக்குது. வயிற்று சுவரில் ஒரு பாதுகாப்பு படலம் போல் இது செயல்படுது. வாழைப்பழத்தில் ட்ரிப்டோபன் அப்படின்ற அமினோ அமிலம் இருக்குது. இது மூளையின் செரிட்டோனின் அப்படின்ற ஒரு அமிலம் உருவாக உதவி செய்யுது, மன அழுத்தத்தை குறைக்குது.
வாழைப்பழத்தில் இருக்கிற மெக்னீசியம், பொட்டாசியம் எலும்புகளை வலுப்படுத்தும். குழந்தைங்கள்லேருந்து முதியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிட்டா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் காலையில் வாந்திகளை குறைக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் உதவியாக இருக்குது. ஃபோலேட் இதில் இருக்கிறதால குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் முழுசாக பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிடாம சிறிது பச்சைத்தன்மை இருக்கிற வாழைப்பழத்தை சாப்பிட்டா கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வாழைப்பழத்தில் இயற்கை சர்க்கரை இருக்கிறதால ரத்த சர்க்கரை அளவை உயர்த்தும். குறிப்பாக முழுக்க பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. தினமும் அதிகமாக சாப்பிட்டா கார்போஹைட்ரேட் அதிகமாக உட்கொள்ளப்படும், எடையும் கூடும். நம்மள ஒரு சிலருக்கு வாழைப்பழத்தில் இருக்க டைரமைன் அப்படின்ற பொருள் தலைவலியை தூண்டலாம். அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வீக்கம், வாயு தொல்லை ஏற்படலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமாக வாழைப்பழம் சாப்பிட்டா ஹைப்பர் கலிமியா அப்படின்ற ஒரு இதய துடிப்பு பாதிப்புக்கு ஏற்படலாம். வாழைப்பழம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பிரபலமான ஒரு ஆரோக்கியமான பழம். ஆனால் எந்த பொருளையும் போல் அளவுக்கு மீறி சாப்பிட்டா அது நன்மையை கெடுக்காது, தீமையை தான் தருது. தினமும் ஒன்றுலேருந்து ரெண்டு பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல சக்தி, நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தா டாக்டரோட ஆலோசனைக்கு பிறகு தான் இதை நம்ம சாப்பிட்டுக்கணும். இயற்கை உணவுகளோட நம்ம உடம்பை நலமாக பாதுகாக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.